மாண்புமிகு கழக தலைவர் மாண்புமிகு இளம் தலைவர் ஆணைக்கு இணங்க சென்னை அண்ணா அறிவாலயத்தில் கடந்த 23-2-2025 அன்று மாநில செயலாளர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் தலைமையில் வருகின்ற மார்ச் 1 மாண்புமிகு கழக தலைவர் பிறந்தநாள் குறித்து மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் பி. செந்தில்பாலாஜி, கோவை மாநகர் மாவட்டம் திமுக செயலாளர் நா. கார்த்திக் Ex.Mla வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்ட வர்த்தகர் அணி ஆலோசனை கூட்டம் வர்த்தகர் அணி அமைப்பாளர் பெ.மாரிசெல்வன் தலைமையில் ஹோப் காலேஜ் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வருகின்ற மார்ச் 1 அன்று கழக தலைவர் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது, நலத்திட்டங்கள் வழங்குவது குறித்து ஒன்றிய மோடி அரசு தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை தராமல் புறக்கணிப்பது குறித்தும், ஒன்றிய மோடி அரசின் இந்தி திணிப்பை எதிர்ப்பது குறித்தும் கண்டன கூட்டம் நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் துணை அமைப்பாளர்கள் போனஸ் பாபு, சந்தீப் ராஜ், குமார், ஆர்.கே. பாபு, சுரேஷ், தர்மா என்கின்ற தர்மேந்திரன், நடராஜ், சதீஷ், சந்திரசேகர், ஜெயபால் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.